ஜம்மு காஷ்மீர் அனந்தநாக் மாவட்டம் பைசரன் பள்ளத்தாக்கு அருகில் உள்ள சுற்றுலா தலத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நபர்கள் நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க, அது இல்லாத சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு நபரும் நேபாளத்திலிருந்து ஒரு நபரும் இருபத்தி எட்டு நபர்கள் பயங்கரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டனர். இந்த செய்தி உலகம் முழுக்க பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கியது. ஏன்னா கொஞ்சம் கூட ஈவு இரக்கமின்றி சுற்றுலா தலத்திற்கு சென்றவர்களை வந்து இந்த பயங்கரவாதிகள் குறிவைத்து தாக்கியது என்பது உலக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு என்ன காரணம், எதனால் இது நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் இதற்கிடையில் இருக்கிற ஜம்மு காஷ்மீர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்றுதான் இதில் நாம் அலசி ஆராயப் போகிறோம். இந்தியா எப்பொழுதும் சரி, அதாவது இப்போ உள்ள பிஜேபி அரசாகட்டும் அல்லது முன்பிருந்த காங்கிரஸ் அரசாகட்டும், எப்போதுமே இது வந்து ஒரு போர் முனையை விரும்புவதில்லை. இது ஒரு அமைதி பூங்காவா திகழணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனாலும் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுங்கிற மாதிரி எவ்வளோ ஒரு பொறுமையா இந்த இந்தியா அப்படி கடந்து போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் பயங்கரமான சில அதிரடி நடவடிக்கைகளில் வந்து இப்ப இறங்கியிருக்கார். பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட இந்த படுகொலைக்கு யார் காரணம் என்று பார்த்தால் லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல்லா முஜாஹிதீனுடைய துணை அமைப்பான தி ரெசிடென்ஸ் பிராண்ட் என்கிற அந்த அந்த தீவிரவாத அமைப்பு தான் வந்து இதுக்கு வந்து பொறுப்பேற்றுட்டாங்க. சுற்றுலாவுக்கு சென்ற அப்பாவி மக்களை சுட்டுக் கொல்வதற்கு பயங்கரவாதிகளுக்கு எப்படி ஒரு கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி அவர்கள் செய்த அந்த செயல்கையை வந்து உலகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு நாடுகள் கண்டிக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் உள்ளவர்கள் அனைவரும் பாதிக்கப்பட்ட அந்த உயிர்களை இழந்த அந்த குடும்பத்திற்கு துணை நிற்பதோடு இது போன்ற கொடிய ஒரு அரக்கத்தனமான மூர்க்கத்தனமான கொலைகளுக்கு வந்து எதிரான வந்து கண்டனங்களையும் கோஷங்களையும் எழுப்பி வந்திருக்கின்றன. இதை கேள்விப்பட்ட நம்முடைய பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து உடனடியாக அவர் கிளம்பி வரார். உடனடியாக கிளம்பி வந்து அவங்களுடைய அதிகாரபூர்வமான இல்லத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மற்றும் அதனுடைய உயர் அதிகாரிகள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்ற முக்கிய அமைச்சர்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வந்து மீட்டிங் வச்சு பேசுறார். இந்த மீட்டிங்கில் ஒரு ஐந்து முக்கியமான அம்சங்களை வந்து அவங்க வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தணும்னு முடிவு பண்றாங்க. அது என்னன்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போடப்பட்ட ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை தற்போது ரத்து செய்வதாக இந்தியா வந்து அறிவித்திருக்கிறது. முன்பு நான்கு முறை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் எடுக்காத முடிவு இப்போது ஏன் எடுத்திருக்கிறார்கள் என்றால், அந்த வகையில் கொடுமையான ஒரு தாக்குதல்களை இந்த தீவிரவாதிகள் நடத்தி இருப்பதால் தான் இப்படி ஒரு முடிவு இந்தியா எடுக்க நேர்ந்திருக்கிறது. அந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து செய்வது மட்டும் இல்லாமல் அட்டாரி வாகா எல்லையை வந்து உடனடியாக மூட சொல்லிட்டாங்க. அதுதான் நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வழி. அந்த வழியை தான் பாகிஸ்தானில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு வருவாங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க பாகிஸ்தானுக்கு போவாங்க. அந்த வழியை உடனடியாக மூட சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தான் அதிகாரிகள், வெளியுறவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் உடனடியாக போக சொல்லிட்டாங்க அவங்க நாட்டுக்கு. இப்படியான ஒரு ஐந்து முக்கிய அம்சங்கள். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதர்களை வந்து வெளியேற்றிருக்காங்க. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் தூதரகத்தில் உள்ள இந்திய அதிகாரிகளின் எண்ணிக்கை, நம்ம அதிகாரிகள் அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்கள குறைச்சிக்கிட்டாங்க. ஏற்கனவே ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் இருந்திருக்காங்க, இப்போ அதை வந்து முப்பது பேராக மாற்றிருக்காங்க. இப்படி ஒரு ஐந்து முக்கியமான அம்சங்களை வந்து உடனடியாக அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பேசின நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள், அந்த செயலை செய்தவர்கள் வந்து இதுவரையும் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அவர்களுடைய தண்டனை இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. இதன் முறையே தான் வந்து இப்போ வான்வெளி ப பயிற்சியெல்லாம் வந்து விமான பயிற்சியெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு முடிவு எடுத்து மத்திய அரசு வந்து உடனடியாக இந்த மாதிரி தீவிரவாத இதெல்லாம் வந்து ஏதாவது அட்டாக் பண்ணி அதுக்கு அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், இனிமே அவங்க அந்த மாதிரி நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுப்பதற்கான விஷயங்களை வந்து நம்ம இந்திய அரசு இப்போ மும்முரமாக இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மைதான், இதில் வந்து மதமோ அரசியல் கட்சியோ நம்ம பார்க்க விரும்பலை. ஏன்னா அரசியல் கட்சிக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கலாம். பிஜேபி மேலே ஒரு கருத்து இருக்கலாம், காங்கிரஸ் மேலே ஒரு கருத்து இருக்கலாம், மதத்தின் பேரில் இஸ்லாமியர்கள் மேலே ஒரு கருத்து இருக்கலாம், இந்துக்கள் மேலே ஒரு, அதையெல்லாம் நம்ம போட்டு இதில் குழப்பிக்க வேணாம். தீவிரவாதிகள் இந்த செயலை செஞ்சிருக்காங்க. சரி, தீவிரவாதிகள் செயல் செஞ்சதுக்கு ஏன் பாகிஸ்தான் மேலே இவ்வளோ கோபம் கொள்றாங்கன்னா, அந்த தீவிரவாத அமைப்பை வந்து இந்த பாகிஸ்தான் வந்து ஆதரிக்குது. அதை வந்து அதனால தான் பாகிஸ்தான் மேலே இந்த கோபம் அவங்களுக்கு. தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது நமது இந்திய எடுத்த அந்த அந்த ஐந்து முக்கிய அம்சங்களை போல பாகிஸ்தான் அரசு நம்ம மேலே வந்து அந்த மாதிரி ஒரு முக்கிய முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதுல முதலாவதா அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து நீங்க தன்னிச்சையா வந்து நீங்க வந்து அதை தடுக்க முடியாது. இது வந்து உலக வங்கியால் மத்தியஸ்தம் செய்யப்பட்டு நம்ம ஒப்பந்தமானது, இதை நீங்க தன்னிச்சையா எப்படி அறிவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதே சமயத்துல கடற்படை இந்த மாதிரி முக்கியமான போர் அதிகாரிகள், அதாவது இந்தியாவில் உள்ள பாதுகாப்பு மற்றும் க கப்பற்படை, விமானப்படை, இந்த மாதிரி அதிகாரிகள் எல்லாம் உடனடியாக வெளியேறணும் பாகிஸ்தானை விட்டு. அதுக்கப்புறம் அந்த சீக்கியர் மத யாத்ரீகர்களை தவிர மற்ற இருக்கிற இந்தியர்கள் உடனடியாக வெளியேறணும்.
இந்தியா இந்தியாவுக்கான பாகிஸ்தான் தூதர்களும் ஆட்குறைப்பு பண்ணணும் இப்படின்னு போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை வந்து பாகிஸ்தானும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன கேட்க விரும்புகிறோம்னா, இப்படி ஒரு கொடூரமான தாக்குதல் வந்து அப்பாவி மக்கள் மீது, ஏதோ ஒரு சுற்றுலா தலத்துக்காக போனவர்கள் அவர்கள் ஏதோ வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக போயிட்டு வேற ஏதாவது விஷயங்கள் பண்ணி அவங்கள சுட்டிருந்தா கூட அது மாதிரி ஒரு இது பண்ணிருக்கலாம். அவர்கள் அப்பாவி மக்கள், சுற்றுலாவுக்காக சென்றவர்கள், அவர்களை வந்து இப்படி கொடூரமான தாக்கல் தாக்குதல் நடத்தி கொன்றிருப்பது என்பது கொடூரத்தின் உச்சம். இதை வந்து பாகிஸ்தான் அரசு வந்து கண்டிச்சிருக்கணும். கண்டிப்பாங்க, வாய் வாய் வழியில கண்டிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதை வந்து நடைமுறையில அவங்களுக்கு தக்க தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க அவங்களை வந்து அந்த இயக்கத்தையே ஒழிப்போம், நாங்க இப்படி ஒரு இயக்கத்தை வந்து தடை செஞ்சிருவோம், முற்றிலும் இல்லாத அழிச்சிடுவோம் அப்படின்னு பாகிஸ்தானை சொல்ல முடியல. என்ன காரணம்னா அவங்க தான் வந்து ஊக்குவிக்கிறாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம், அவங்களே நிதி உதவி பண்றாங்க. இப்படிதான் பல தகவல்கள் வருது. அதனால இந்த விஷயத்துல வந்து இன்னும் வந்து இந்தியா மும்முரமா செயல்பட்டு இந்த தீவிரவாதத்தை வந்து ஒடுக்கிறதுல மிக உடனடியாக இதை வந்து செஞ்சாகணும் அப்படிங்கிறது வந்து இந்திய மக்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்குது. அடுத்து இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம், இதை பற்றிய ஒரு தகவல்களை நம்ம வந்து மேலோட்டமா பார்த்துருவோம். இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது எப்படி நடந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியா பாகிஸ்தான் எல்லைகள் வந்து பிரிக்கப்பட்டுடுது. பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் வந்து இந்த ஒரு ஆறு ஆறுகள் வந்து பாகிஸ்தானை நோக்கி போகுது. இங்க இமாச்சல் பிரதேசத்துல தொடங்கி பாகிஸ்தான் நோக்கி போகுது. அந்த ஆறு ஆறுகள் தான் சிந்து, ஜீலம், செனாப், ரவி, பியாஸ், சட்லஜ்ங்கிற ஆறு நதிகள். இந்த ஆறு நதிகள்ல மேற்கு நதி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ரவி, பியாஸ், சட்லஜ் நதிகளை வந்து இந்தியா என்ன பண்றாங்கன்னா அதை வந்து தடுக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு பின். அப்போ வந்து தடுக்கும் போது வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல தடுக்கிறாங்க. தடுக்கும் போது வந்து பாகிஸ்தான் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை வந்து தடுக்கக்கூடாதுன்னு அவங்க வந்து அப்போ வந்து பெரிய ஒரு கிளர்ச்சி எழுது. அது தண்ணீர் யுத்தம் அப்போதான் வந்து தொடங்குது, இது ஒரு பெரிய தண்ணீர் யுத்தம்ட்டு. அப்புறம் இப்படியா போயிட்டு இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல என்ன பண்றாங்க, உலக வங்கியை கூப்பிட்டு இந்தியா, பாகிஸ்தான் இவங்க மூன்று பேரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒன்பது ஆண்டுகள் பேச்சுவார்த்தைக்கு பின்பு இவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. இது கிட்டத்தட்ட ஆறு நதிகள் பாயுது. அது கிழக்கு நோக்கி, அதாவது கிழக்கு நதின்னு மூன்று, மேற்கு நதின்னு மூன்று. இந்த ஆறு நதிகள்ல இருந்து மூன்று நதிகள் வந்து இந்தியா வந்து குடிக்க அந்த நீரை பயன்படுத்திக்கலாம், மின்சாரம் தயாரிப்பதற்கு வந்து பயன்படுத்திக்கலாம், மற்றபடி அதுக்கு வந்து இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி மூன்று நதிகளுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு முழுமையாக தராங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பங்களிப்பு வந்து பாகிஸ்தானுக்கு உரியதாக இருக்குது. ஒரு இருபது சதவீதம் தான் நம்ம இந்தியாவுக்குள்ளதாக இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்த அப்பொழுதைய ஜவஹர்லால் நேரு, முகமது அயூப் கான் பாகிஸ்தான் பிரதமர், கவர்னர், அதாவது உலக வங்கியுடைய அன்றைய வந்து முக்கிய நிர்வாகியான எலிப் அப்படிங்கிறவருடைய அந்த மூன்று பேரும் சேர்ந்து தான் இந்த ஒப்பந்தத்தை போடுறாங்க. பல்வேறு பிரச்சனைகள் பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் அடிக்கடி நடந்திருக்குது. எவ்வளோ போர்கள்லாம் நடந்திருக்குது. ஒரு நாலு முறை மிகப்பெரிய போர்கள்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் அந்த நேரத்தில் செய்யாத இந்த விஷயங்களை இப்போது செஞ்சிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல் வந்து இந்த தீவிரவாத அமைப்பு வந்து நடத்திருக்கிறது தான் இதுக்கு காரணமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இந்த மாதிரி தீவிரவாதத்தை இந்தியா அல்ல, உலக நாடுகள் எந்த நாடும் வந்து அனுமதிக்காது. அப்பாவி மீது தாக்குதல் தொடுப்பதை வந்து யாரும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இந்திய அரசு வந்து இதற்கு இதில் வந்து தலையிட்டு தக்க பதிலடி கொடுக்கும். அதுக்காக அதற்காக ஆயத்தமாகி கொண்டு வருகிறது. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி தீவிரவாத அமைப்பு இந்த மாதிரி விஷயத்திலே நினைச்சு பார்க்கக்கூடிய நினைச்சு பார்க்காத அளவுக்கு இப்போ சமீபத்தில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது மாதிரி கற்பனைக்கு எட்டாத தண்டனை அவர்களுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த மாதிரி தண்டனையை அவங்களுக்கு வழங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய சார்பாக கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.